மத்தூர் கிராமத்தில் ஸ்ரீ பெரிய மாரியம்மன், ஸ்ரீ முத்து மாரியம்மன், வலம்புரி விநாயகர் நவகிரகங்கள் மகா கும்பாபிஷேகம் விழாவில் தாய் கிராமமாக விளங்கும் செட்டியப்பன் நகர் ஊர் பொதுமக்கள் சீர்வரிசையுடன் விழாவினை சிறப்பித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் மத்தூர் அண்ணா நகர் கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பெரிய மாரியம்மன், ஸ்ரீ முத்து மாரியம்மன், வலம்புரி விநாயகர் நவகிரகங்கள் ஆலய கும்பாபிஷேக விழா ஏழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு லீல் திங்கட்கிழமையில் நடைபெற்ற கோயில் கும்பாபிஷேகம் விழா முப்பது வருடங்கள் கழித்து இன்று ஞாயிற்றுக்கிழமை எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மற்றும் இரண்டு கும்பாபிஷேகமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்றதால் சிறப்பு அம்சங்கள் அடங்கிய கோவிலாக விளங்குகிறது. இவ்விழாவில் மத்தூர் அம்பேத்கர் நகரின் தாய் கிராமமாக விளங்கும் செட்டியப்பன் நகர் ஊர் பொதுமக்கள் தாய் வீட்டு சீதனம் சீர்வரிசையுடன் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இவ்விழாவில் மூன்று நாட்களுக்கு முன்னர் வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் ஊர்வலம், புண்ணிய தீர்த்தம், முளைப்பாறை ஆகியவற்றை தாரை தப்பட்டை முழங்க நையாண்டி நடனம் ஆடிக்கொண்டு முக்கிய வீதி வழியாக எடுத்துச் சென்று கணபதி ஓமம் பாடசாலையில் பூஜைக்காக வைக்கப்பட்டு நூத்தி எட்டு வேதங்கள் முழங்க கோவில் கோபுரத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் கலசத்திற்கு புண்ணிய தீர்த்தம் அபிஷேகம் ஆராதனையும் கோவில் கருவறையில் வைக்கப்பட்டிருக்கும் அம்மனுக்கு பக்தர்கள் ஓம் சக்தி ஓம் சக்தி என கோஷம் எழுப்பி புண்ணிய தீர்த்த அபிஷேகம் தீபாராதனையும் நடைபெற்றது. மற்றும் காலை முதல் பொதுமக்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் அன்னதானம் நடைபெற்றது. இவ்விழாவில் தலைமை கிராம உதவியாளர் ஏ ராஜேந்திரன், மத்தூர் ஒன்பதாம் வார்டு உறுப்பினர் ஆ சரளா ராஜேந்திரன், வரவேற்புரை மத்தூர் ஒன்றிய துணை செயலாளர் பி திருப்பதி முன்னிலை மற்றும் திருப்பணி குழுவினர் A Rajendran, G Raja, M K C Vaji, G Mathaiyan, G Arasan, P Tirupati, M Ilango, M Palani, P Kumaresan, S Kumaravel, கோவில் நிர்வாக அறங்காவலர் R
P Sakkarai, S Sampath, M Venkatesan, K Loganathan, G Annamalai ஆகியோர் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மற்றும் திருப்பணிக்குழு, ஊர் பொதுமக்கள், இளைஞர் குழு மற்றும் விழா குழுவினர். அம்பேத்கர் நகர், செட்டியப்பன் நகர், மத்தூர்.